அதிகாரம் மிக வலிமையானதுன்னு.
வலிமை தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம எதை பத்தி பேச போறோம்னா, திராவிட மாடல் ஆட்சி நாலு ஆண்டுகளை செய்த சாதனை பற்றி தான் நம்ம பெருமையா விளக்கி பேச போறோம். நாங்க சொன்னதையும் செய்வோம், சொல்லாததையும் செய்வோம்னு சொல்லி ஆட்சிக்கு வந்தவங்க சாதனைகளையும் பண்ணாங்களா? அப்படி எதுவும் இல்லை. தெரிஞ்சா நீங்க வேணா கமெண்ட் பண்ணுங்க. தமிழ்நாட்டுல இரண்டு பெரிய திராவிட கட்சிகள் இருக்கு. ஐம்பது ஆண்டுகாலமா மாறி மாறி ஆட்சி பண்ணிருக்காங்க. அவங்க இது வரைக்கும் எதுவும் பண்ணல. இந்த நாலு ஆண்டுகள்ல நாங்க எல்லாத்தையுமே ஆணையை பூனையாக்கி பூனையை ஆணையாக்கின்னு சொல்லி என்னென்னமோ சொல்லி பார்த்தாங்க. ஆனா எதுவுமே நடக்கல. எல்லாமே கார்பரேட் அரசியல் மட்டும் தான் நடந்திருக்கு. புதுசா வந்திருக்காங்க நிறைய பேரு. அவங்களால மாற்றம் வருமா அப்படின்னு பார்த்தா அப்படி எதுவுமே வராது. மக்களுக்கு ஒரு விஷயம் நல்லா தெளிவா தெரிஞ்சுக்கிட்டாங்க. வந்திருக்க இதுக்கு முன்னாடி இருந்த தலைவர்களும் சரி, இப்ப புதுசா வந்திருக்க தலைவர்களும் சரி, இவங்க யாரும் மக்கள் பிரச்சனைக்கு களத்துல இல்ல. அதான் உண்மை. மக்களோட களத்துல நிற்கிற ஒரே கட்சி நாம் தமிழர் கட்சி மட்டும்தான். அது மக்களுக்கே தெரியும். இன்னைக்கு ஒரு என்ன சொல்ல, ஒரு தொலைக்காட்சி எடுத்துக்கிட்டாலும் சரி, ஒரு காணொளி எங்க பார்த்தாலும் செந்தமிழன் சீமான், செந்தமிழன் சீமான், கன்னியாகுமரியில போராட்டம், சென்னையில போராட்டம், எல்லா ஆசிரியர் போராட்டம், மாணவர் போராட்டம், எல்லா போராட்டத்துக்கும் களத்துல நிற்கிற ஒரே தலைவர் செந்தமிழ் அண்ணன் சீமான் மட்டும்தான். இருபத்தாறு தேர்தல்ல நாம் தமிழர் கட்சி இந்த இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலையும் தனிச்சு போட்டியிடுது. மக்களோட கூட்டணி வச்சு ஆணும் பெண்ணும் சமமா சமம்தான் இந்த கட்சியை பொறுத்த வரைக்குமே இது. ஆனா இந்த கட்சிகள் வந்து என்ன சொல்றாங்க, நாங்க வந்து பெண்ணை மதிக்கிறோம், பெண்ணை தாயா கும்பிடுறோம் அப்படின்னு யாரும் சீட்டு கொடுக்கறது கிடையாது. அவங்க குடும்பத்துல உள்ளவங்க சீட்டு கொடுக்கறது கிடையாது. ஆனா நாம் தமிழர் கட்சிக்கு அப்படி கிடையாது. இங்க வந்து ஏழை பணக்காரன் கிடையாது. எவன் மக்களுக்காக நிக்கிறான், எவன் வந்து தான் சுயநலம் இல்லாம பொதுநலமா வாழ்றான், அவனுக்கு தான் சீட்டு நாம் தமிழர் கட்சியில. இங்க ஏழை பணக்காரங்க பாகுபாடுக்கு இங்க இடம் கிடையாது. உழைக்கிறவனுக்கு சீட்டு கண்டிப்பா உண்டு. ஒரே விஷயம்தான், மக்கள் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல்ல அவங்க வந்து குத்துற ஒவ்வொரு வாக்கும் நாம் தமிழர் கட்சி மட்டும்தான் இருக்கும். நான் சொல்லல, மக்கள் மனநிலை தான், அதான் அதான் உண்மை. நீங்க யாரை கூட்டு வந்து தேர்தல் வியூகம் நடத்தினாலும் சரி, இருபத்தாறுல நாம் தமிழர் கட்சி ஆட்சி பெறப்போது யாராலும் தடுக்க முடியாது. நான் வந்து நாம் தமிழர் கட்சி தான். நான் வந்து கட்சிக்காண்டிய கட்சிக்கு ஆதரவா நான் பேசல. மக்கள் மனநிலை என்னமோ அதான் பேசுறேன். நான் டெய்லி வந்து நம்ம நான் ஒரு நிறைய பேரை சந்திக்கிறோம், பேசுறோம், பழகுறோம். மக்களுக்கே தெரியுது வலி வேதனையும். இங்க நடக்கிற பாலியல் குற்றங்களை தடுத்திருக்காங்களா? கிடையாது. கொலை கொள்ளை, கனிம வள கொள்ளைகளை ஏதாட்டும் ஒண்ணு தடுத்து நிறுத்திருக்கோம். இவங்களால ஓப்பனா சொல்ல முடியுமா? முடியாது. இல்ல ஒரு பேட்டி கொடுக்க முடியுமா? எதுவுமே முடியாது. விடிய விடிய எல்லா கடல்லையும் தடை இல்லாம சரக்கு விற்காங்க. பாதுகாப்பு இருக்கா தமிழ்நாட்டுல? முதல்ல பாதுகாப்பே கிடையாது. பெண்களுக்கு சுத்தமா பாதுகாப்பே கிடையாது. பாலியல் குற்றங்களுக்கு சரியான தண்டனை கொடுக்க முடியுதா உங்களால?
கனிம வள கொள்ளையை தடுக்க முடியுதா? இப்படி எதுவுமே இவங்களால முடியாது. ஏதாட்டும் ஒரு சமூக ஆர்வலர் போராட வந்தாங்கன்னா அவங்கள கொலை பண்ணிடுறாங்க. எதுக்காட்டும் இந்த அரசாங்கம் வந்து இவங்களுக்கு வந்து சொல்ல சரியான உரிய நீதியை பெற்றுக் கொடுக்க அதுவும் கிடையாது. எதுவுமே இல்லாம ஒரு பொம்மை அரசியல் நடந்துகிட்டு இருக்கு. இன்னும் ஒரு ஆண்டுகள் தான் இருக்கு. இந்த ஒரு ஆண்டு முடிவுக்கு அப்புறம் தமிழ்நாட்டுல பெரிய மாற்றம் நடக்க போகுது. ரஷ்ய புரட்சிக்கு அப்புறம் ஒரு பெரும் புரட்சி தமிழ்நாட்டுல கண்டிப்பா வெடிக்கும். அது என்ன சொல்ல, அது மக்களால் எழுதப்படும். ஒரு மக்களால் வந்து ஒரு மக்கள் சக்தி பெரிய பெரும் சக்தின்னு இருக்கான். அந்த மக்கள் படை வந்து ஒரு பெரும் மாற்றத்தை கொண்டு வர போகுது தமிழ்நாட்டுல. இங்க உழப்போற ஒவ்வொரு வாக்கும் நாம் தமிழர் கட்சிக்கு வந்து என்ன சொல்ல, ஒரு எகிப்து பிரமிடு போல ஒவ்வொரு கல்லா எடுத்து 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 பிரமிடு கட்டின மாதிரி இங்க வந்து ஒவ்வொரு வாக்கா கொஞ்சம் கொஞ்சமா பெரிய ஒரு ஒரு அஸ்திவாரத்தை போட்டு வச்சாச்சு. அடுத்தாக்குல வந்து நம்ம கோபுரத்தை அமைக்க போறோம். முந்தி கொண்ட முதல் செங்கல் கோபுரத்தின் அடித்தளத்தில் நின்றுடும். காத்திருந்த கடைசி செங்கல் கோயில் கலசந்தோடும். அந்த பொன்மொழிக்கேற்ப நாம் தமிழர் கட்சி ஒவ்வொரு இடமா படிப்படி படிப்படியா வந்து அஸ்திவாரத்தை பலமா நிறுவிட்டு அடுத்த கட்டம் இருபத்தாறு தேர்தலில் அரியாசனத்துல நாம் தமிழர் கட்சி உட்கார போகுது. இது யாராலையும் மாற்ற முடியாது. ஓட்டுக்கு ஒத்த ரூபா காசு கொடுக்காம கொள்கையில உறுதியா நின்று உங்க கொள்கையை சொல்லி தேர்தல் அறிக்கையில நாங்க ஓட்டுக்கு காசு கொடுக்க மாட்டோம்னு சொல்லி சூடாடி சத்தியம் பண்ணிட்டு வந்து ஓட்டு கட்டுவாங்க பார்ப்போம், ஒரு பேர் வர முடியாது. நீங்க ஏன் கம்மல் கொலுசு அதுன்னு கொடுக்கணும்? மக்களுக்கு இலவசமா கல்வி தரேன், குடிநீர் தரேன், இயற்கையான ஒரு மருத்துவம் தரேன், உங்களுக்கு வந்து தேவையான அனைத்து தேவையான வசதி பண்ணி தரேன்னு சொல்லி உங்களால வாக்கு கேட்க முடியுதா? முடியாது. உங்களால முடிஞ்சா ஒரு குண்டா, ஒரு அண்டா, ஒரு சேலை, ஒரு நேரம் பிரியாணி, ஒரு கோட்ரு, இதை தவிர வேற ஏதாவது உங்களால கொடுக்க முடியுமா? சத்தியமா முடியாது. ஆனா நாம் தமிழர் கட்சி என்ன சொல்லுது? மண்ணை கா காக்குறோம், மலையை காக்குறோம், உங்க பெண் குழந்தையை பாதுகாக்கிறோம், இப்படி என்ன சொல்ல, இந்த மண்ணுக்கும் மக்களுக்கும் தேவையான அரசியலை கொடுக்கணும்னு விரும்புது நாம் தமிழர் கட்சி. ஒரே விஷயம்தான், நாளைக்கு இதே பூமியில தான் உங்க பச உங்க உங்களுடைய இப்ப கொள்ளையடிக்கிறவங்க வாரிசும் வாழப்போகுது. நீங்க மழையே இல்லாம வெட்டி அழிச்சாலும் சரி, தண்ணி இல்லாம நிறைய யாரும் செத்து போச்சு. வைகை வைகைன்னு வைகையெல்லாம் கையை வச்சு வைகை இல்லைங்க. Coca Cola company Tirunelveli Thamirabarani குத்தகைக்கு எடுத்து வச்சிருக்கான். அப்படி தமிழ்நாட்டில் இருக்க எல்லா தண்ணியும் வித்தாச்சு. கோயம்புத்தூர்ல சூயஸுக்கு சிறுவாணி தண்ணியும் வித்தாச்சு. இப்படி தமிழ்நாடு முழுக்க இருந்த நதியை ஃபுல்லாக வித்தாச்சு. மலையை ஃபுல்லாக வெட்டி உடச்சி கேரளாக்கு ஏத்திட்டு இருக்கீங்க. தமிழ்நாட்டுல சோ ஒரு வளங்கள் இல்லை, மண்ணே கிடையாது. இப்படி எல்லாத்தையும் அழிச்சு அடுத்த தலைமுறையை அனாதையாக்கி ஒரு என்ன சொல்ல சோமாலியா மாதிரி ஆக்கி விட்டு தான் போவீங்க. பசுமையா இருந்த நாடு சோமாலியா இன்னைக்கு சோத்துக்கு வழி இல்லாம இன்னைக்கு சுத்திட்டு இருக்கு. அதே மாதிரி தமிழ்நாடை மாத்தி வட இந்தியனை உள்ள விட்டு ஒரு என்ன சொல்ல ஒரு ஒரு வாழவே முடியாது. இன்னைக்கு நீங்க பெரிய பணக்காரனா இருக்கலாம், நம்மளுடைய மெஜாரிட்டி கம்மியாகி அவனோட மெஜாரிட்டி அதிகமாகி நம்ம அடிச்சு விரட்டுவான். அன்னைக்கு செருப்படி வாங்கிட்டு ஓட போறோம். இதுக்கெல்லாம் ஒரே தீர்வு நாம் தமிழர் கட்சி மட்டும்தான். சிந்திக்க வேண்டிய குறை மக்களும் நீங்க சிந்திச்சு உங்க வாக்குகளை நாம் தமிழர் கட்சிக்கு தாங்க. உங்க என்ன சொல்ல, நீங்க ஓட்டு போட்டாலும் போட்டாலும் சரி, ஆனா எங்களுக்கு உழக்கூடிய ஓட்டு கண்டிப்பா உழும். நாங்க யார்ட்டையும் காசு கொடுக்கணும்னு தேவையில்லை. கட்டாயம் உங்க வாக்கு வந்து எங்களுக்கு தான் நீங்க போட்டு ஆகணும், ஒரு வழி கிடையாது. இவங்களுக்கு நீங்க அடுத்த வருஷம் ஓட்டு போட்டீங்கன்னா நீங்க அடுத்த வருஷம் வாழவே முடியாது. இவங்களே உங்களை பாவத்து கொண்டுருவாங்க. ஏன்னா போதும், இதுக்கப்புறம் இவங்க ஓட்டே போட வேண்டாம்னு ஒரு முடிவுக்கு வந்துருவாங்க அவங்க எப்படினாலும். அதனால மக்கள் சிந்திச்சு செயல்படுங்க. அடுத்த வருஷம் நாம் தமிழ் கட்சிக்கு ஒவ்வொரு வாக்கையும் நீங்க சிந்திச்சு செயல்பட்டு போடுங்க. இந்த நீங்க ஒண்ணு வேண்டாம், நாம் தமிழ் கட்சி கட்சி ஆரம்பிச்சதுல இருந்து இன்னைக்கு வரைக்கும் என்னென்ன போராட்டம் பண்ணியிருக்கு, மக்களுக்கு எதற்கு கூட நின்றுருக்கு, தமிழ்நாட்டுல என்னென்ன விஷயங்கள் தடுத்து நிப்பாட்டியிருக்காங்க, நீங்க அப்பதான் உங்களுக்கு புரியும். நாம் தமிழர் கட்சி ஓ சீமானுங்கிற ஒரு மனுஷன் இல்லாட்ட நாம் தமிழ்நாடு நேரத்துக்கு கூறு போட்டு நாலு துண்டை வெட்டி வித்துட்டு போயிருப்பான். பாதி கேரளா கொண்டு போயிருக்கும், பாதி கர்நாடகா, பாதி ஆந்திரா, பாதி அம்பானி அதானி, பாதி மோடி, அப்புறம் இங்க எடப்பாடி ஐயா, நம்ம அண்ணன் ஸ்டாலின், அவர் பையன் உதயநிதி, இன்பநிதி, இப்படி துரைமுருகன் ஐயா எல்லாரும் வெட்டி துண்டு போட்டு பகுந்து தலைக்கு ஒரு மாவட்டத்தை பிரிச்சு கொண்டு போயிருப்பாங்க. சீமான்னு ஒரு மனுஷன் ஒரு சின்ன குக்கிராமத்துல இருந்து வந்து இன்னைக்கு இவனு கண்ணுகளை விட்டு கொட கொட கொடன்னு கொடஞ்ச உடனே இவங்களுக்கு திக்கும் காடுது. இதை ஆட்டு ஒரு அவதூறை பரப்பி விட்டு அண்ணனை சொல்லிய முடிச்சிடலான்னு பாக்காங்க. மனுஷன் எதுக்கு அஞ்சலை, அதனால அவனால முடியல. இன்னைக்கு ஒரு தொலைக்காட்சி எடுத்துட்டேன்னா செந்தமிழன் சீமான் அப்படின்னு போட்டாதான் நம்மளே உள்ள போறோம். அந்த அளவுக்கு மக்களுக்கு வந்து தெரிஞ்சு போச்சு. இங்க போனாலும் அண்ணன் தான், அது எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அண்ணன் தான் அடுத்த முதல்வர் தமிழ்நாட்டுல. இது எங்கன்னாலும் சரி, எந்த கோயில்னா அடிச்சு சத்தியம் பண்ணி சொல்லுவேன், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நாம் தமிழர் கட்சி அரியாசனம் ஏறும். இது மாற்று கருத்து இல்லை. இது நான் கொண்ட கொள்கை மீது, நான் கொண்டு நேசிக்கும் தலைவன் மீது, என் தமிழ் மீது உறுதியா ஆணையிட்டு சொல்றேன். நாம் தமிழர் கட்சி தான். நானும் இதே தமிழ்நாட்டுல இருக்க போறேன், நீங்களும் இதே தமிழ்ல இருக்க போறீங்க. இது மாற்று கருத்து கிடையாது. நாம் தமிழர்.